இந்தியாவில் எங்களை போல் யாரும் எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆள் இல்லை. ஒரு 100 வருஷம் சுமார் experience, Kashmir to Kanyakumari network build பண்ணி வச்சுருக்கிறோம். ஆனால் எங்களை என்ன பண்ணாங்கன்னா 95ல் லேண்ட்லைன் ஃபிக்ஸட் லைன் டெக்னாலஜிலேருந்து மொபைல் டெலிஃபோனுக்கு இந்தியாவில் மாறும்போது அந்த செக்மெண்ட்லேயே உள்ள நுழைய விடல. 12 ரூபா அவுட் கோயிங் கால் ஒரு நிமிஷத்துக்கு, 10 ரூபா இன்கமிங் கால் ஒரு நிமிஷத்துக்கு, ஒரு 2-3 ரூபா தான் வித்தியாசம். But both were charged. It was பகல் கொள்ளை. ஆக்சுவலாக அது வந்து கொள்ளை, கொள்ளையோ கொள்ளை. அப்போ BSNL கவர்மெண்ட் ஆப்ரேட் வந்தவொன்னும் ஃபஸ்ட்டு அந்த கொள்ளையில் கை வச்சாங்க. இன்கமிங் கால் ஃப்ரீன்னு ஒன்றும் பாதி பேர் சட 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 நீங்கள் வந்தான். அவங்க வந்துட்டு பாதி இடங்கள்ல BSNL நெட்ஒர்க்கை தான் பயன்படுத்துகிறாங்க, BSNL டவரை தான் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு இப்போ லடாக், காஷ்மீர், நார்த் ஈஸ்ட், மேகாலயா, ஆசாம், இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமான டெரைன், நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதான் உங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அங்கே பண்ண, அங்கெல்லாம் அவங்க they use the BSNL infrastructure. Jharkhand, Chhattisgarh, இந்த மாதிரி நக்சலைட் இன்ஃபெஸ்டட் ஏரியாஸ்லேயும் BSNL டவர்ஸ் வேர் எக்ஸிஸ்டிங். அப்போ அந்த டவரை இவங்க யூஸ் பண்ணுறாங்க. எங்களுக்கு முன்னால் 5Gக்கு போன ரிலையன்ஸு, ஏர்டெல்லாம், ஹுவாவே, இந்த மாதிரி கொரியன் கம்பெனி, ஃப்ரான்ஸு, ஜெர்மன், இந்த மாதிரி ஃபாரின் கம்பெனிஸ் டெக்னாலஜியை தான் வாங்கி எக்யூப்மெண்ட்லாம் வச்சுருக்காங்க. எங்களுக்கு போகும்போது மட்டும் ஒரு பிரேக் போட்டாங்க, ஆத்ம நிர்பார். அதாவது இந்தியாவிலேயே உருவாகிற 4Gயை நீங்கள் பயன்படுத்தணும். அது அந்த கண்டிஷன் மற்றவங்களுக்கு இல்லை. 2,93,000 பேர் அன்றைக்கி கிராஸ் ஓவர் ஆனாங்க, அன்றைக்கி ஒரு டேயில் மட்டும். ஸோ இது ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு வேரி ஆகுது, லேக்ஸில் தான். இப்போ என்னுடைய எஸ்டிமேட் என்னென்னா, அதாவது இந்த ஃபோர்ட் நைட் 4லேருந்து ஜூலை 4லேருந்து இன்றைக்கி ஒரு 25 இருக்கு இல்லையா, இந்த ஒரு 20-21 டேஸில் we have earned more than a crore new addition. 2 பேர் உட்காந்துட்டு இருக்காங்க, 100 பேர் வந்து விழறாங்க. சிம் கொடுக்க முடியல எங்களால். என்னையா இது, நாங்கள் வந்திருக்கிறோன்னா அவங்களுக்கு ரியாலிட்டி புரியல. இங்கே இருக்கிற ஒரு 2 பேர் திடீர்னு வந்து ஒரு ஸ்பர்ட் ஆச்சுன்னா 100 பேர் வந்தாங்கன்னா அந்த 100 பேருக்கும் எங்களால் சர்வீஸ் பண்ண முடியல.
இந்தியன் 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
சமீபத்தில் jio, airtel, Vodafone மாதிரியான கம்பெனிகள் அவங்களுடைய விலை அப்படிங்கிறத வந்து கட்டண உயர்வை வந்து ஏற்றிருக்காங்க. ஸோ அது 10லேருந்து ஒரு 25% வரைக்கும் அந்த விலை உயர்வு அப்படிங்கிறது ஏற்றம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனொட்டி BSNL சார்ந்து நிறைய மக்கள் வந்து படையெடுத்து போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வெறும் இந்த விலை உயர்வு மட்டும்தான் மக்கள் BSNL நோக்கி போகிறதுக்கான காரணமா?
எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது, ஸ்பெக்ட்ரம் அலோகேட் பண்ணுறது, ஆக்ஷன் விடுறது எல்லாமே கவர்மெண்ட்டு. ஆனால் கவர்மெண்ட் கம்பெனி வெளியே வச்சுட்டு தான் இதெல்லாம் பண்ணுறாங்க. இதன் நோக்கம் தெளிவுங்க. BSNL should not compete on in equal footing. சமமாக போட்டி போட்டால் சிக்கல் வந்துடும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்குது. ப்ரைவேட் டெலிகாம் ஆப்ரேட்டர்ஸ்க்கு பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. If you don't mind நான் அதை சொல்லலாம்னு நினைக்கிறேன். 2002 தான் நாங்கள் மொபைல் டெலிஃபோனில் கால் பதிச்சோம் bsnl. ஆல்தோ நாங்கள் ஒரு 100 வருஷ பேக்ரவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு இருக்குது. Indian PNT, department of telecom, இப்போ bsnl, நாளைக்கு எந்த பேரில் இருக்குமோ பேர்கள் மாறலாம். But telecom network build up and மெயின்டெனன்ஸ்ன்றது இந்தியாவில் எங்களை போல் யாரும் எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆள் இல்லை. ஒரு 100 வருஷம் சுமார் experience, Kashmir to Kanyakumari network build பண்ணி வச்சுருக்கிறோம். ஆனால் எங்களை என்ன பண்ணாங்கன்னா 95ல் லேண்ட்லைன் ஃபிக்ஸட் லைன் டெக்னாலஜிலேருந்து மொபைல் டெலிஃபோனுக்கு இந்தியாவில் மாறும்போது அந்த செக்மெண்ட்லேயே உள்ள நுழைய விடல. We were treated as untouchables. நீங்கள் லேண்ட்லைனை மட்டும் பார்த்துங்க, இது டோட்டலி 100% ப்ரைவேட் செக்டாருக்கு அப்படின்னு சொன்னாங்க. வேல்யூ ஆடட் சர்வீஸ் மாதிரி அதை ட்ரீட் பண்ணாங்க. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் we were not allowed to enter. Where is the competition? இப்போ 2002 தான் BSNL was officially allowed to enter the mobile segment. அப்போ தான் நாங்கள் ஒரு காயின் ஸ்லோகன் பண்ணோம். அதாவது ஸ்லோகன் காயின் பண்ணோம், அதாவது கனெக்டிங் இந்தியா, பாரத் சஞ்சாரம். அது அப்போ ரொம்ப ஃபேமஸ்.
bsnl connecting இந்தியாங்கிறது ஒரு டேக்லைன் மாதிரி ஆயிடுச்சு.
கனெக்டிங் இந்தியான்றது ஒரு பெரிய டேக்லைன் மாதிரி ஆச்சு.
ம்.
நாங்கள் வந்து வரும்போது 7 இயர்ஸ் டிலேடு வரோம். இந்த டெக்னாலஜி ரிலேட்டட் ஃபீல்டுலலாம் ஒரு மாதம் டிலேவே கேட்சப் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இப்போ 7 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த ஏற்கனவே இருக்காங்க இல்லையா ஒரு 10-15 ஆப்ரேட்டர்ஸ், அவங்க already they captured the market. இப்போ இன்றைக்கி இருக்கிற மாதிரி எம்என்பி ஃபெசிலிட்டிலாம் அன்னைக்கு இல்லை. 2002 மொபைல் நம்பர் போர்ட்டபிலிட்டிலாம் லேட்டர் ஸ்டேஜில் வந்ததுங்க.
புரியுது.
அப்போ ஒரு ஆள் நம்பரை வாங்கிட்டான்னா முடிஞ்சுது, கல்யாணம் பண்ணிட்டா மாதிரி. That is his identification.
okay. மாத்த முடியாது. வேணும்னா புது சிம் தான் வாங்கணும்.
புது சிம் வாங்கணும், அப்புறம் எல்லாருக்கும் கொடுத்துருவான், அதெல்லாம் மாற்றிக்கிட்டு இருக்கணும். ஸோ இந்த கம்பல்சனாலேயே நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிங்களா, சஃபகேஷன் இருந்தாலும் இல்லை, இப்போ ரெண்டு விஷயம் இருக்குது. எம்என்பி இருக்குது, I can retain my number but I can change the operator, அந்த ஃபெசிலிட்டி இருக்குது இப்போ, முன்னாலே இல்லாதது. ரெண்டாவது bsnl இன்றைக்கி வந்து 4G launch பண்ணி கிராஜுவலாக அதனுடைய கவரேஜ் வந்துட்டுருக்கு.
இல்ல, இந்த 4G launch தான் ஏன் தனியார் நிறுவனங்களுக்கு கொடுத்தாங்க? அப்பவே BSNLக்கு கொடுத்துருக்கலாமேன்னு நான் கேட்கிறேன். அந்த இடத்துல ஏதாவது அரசியல் இருக்கா? இல்ல தனிநபருக்கான, தனி நிறுவனத்துக்கான ஒரு ஆதாயம் தேடப்பட்டுச்சா?
இல்லை, அதில் அரசியல் இருக்குது. என்ன அரசியல்னா, அரசுத்துறை நிறுவனம் வந்து சமமான போட்டியில் வந்தால் ப்ரைவேட் ஆப்ரேட்டர்ஸுக்கு லாபம் குறையும், வியாபாரம் குறையும். அதை தான் நான் I was started explaining. 2002 நாங்கள் நுழைஞ்ச உடனே ஆஃப்டர் 7 இயர்ஸ் கேப்பு நாங்கள் அப்போ அன்றைக்கி இருந்த 10 பிளேயர்ஸை தள்ளிட்டு பின் தள்ளிட்டு நாங்கள் நேராக போய் ரெண்டாவது இடத்துல உட்காந்துட்டோம். ஆக்சுவலாக நாங்கள் 11வது இடத்துல தான் ஆஸ் என்ட்ரி. 10 பேர் இருக்கான்னா நான் 11வது இடத்துல தான் க்யூவில் நிற்கணும். But because of our decisions, ஒன்று என்னன்னா இன்கமிங் கால் ஃப்ரீன்னு டிக்ளேர் பண்ணோம். அது வரைக்கும் both outgoing and incoming calls were charged by the private telecom companies. ஏன்னா அவங்க தான் மொனாப்பலி.
இப்ப திரும்பவும் அதே பேட்டர்ன் தானே வந்திருக்கு. இன்கமிங் கால் வரணும் நமக்கு அப்படின்னாலுமே நம்ம ரீசார்ஜ் பண்ணி தான் ஆகணும். அவுட் கோயிங் முடிஞ்சிருச்சுனாவே ஒரு வாரம் தான் இன்கமிங் கால் வரும் நமக்கு.
இன்டைரக்டாக, டைரக்டாக சொல்ல முடியல அவங்களால. இன்டைரக்டாக 28 நாள் வேலிடிட்டி மினிமம் பண்ணணும்.
அந்த வேலிடிட்டி முடிஞ்சு ஒரு 1 வீக் வரைக்கும் நமக்கு இன்கமிங் கால் வரும்.
அதாவது அந்த அந்த பழைய கதையை இப்போ அப்படி புதிய மொந்தையில் கொண்டு வர, பழைய கல் புதிய மொந்தை, old wine in new bottle. அப்போ 2002 நாங்கள் இதை செஞ்ச உடனே they got shocked. அதாவது 12 ரூபா அவுட் கோயிங் கால் ஒரு நிமிஷத்துக்கு, 10 ரூபா இன்கமிங் கால் ஒரு நிமிஷத்துக்கு, ஒரு 2-3 ரூபா தான் வித்தியாசம். But both were charged. It was பகல் கொள்ளை. ஆக்சுவலாக அது வந்து கொள்ளை, கொள்ளையோ கொள்ளை. அப்போ bsnl கவர்மெண்ட் ஆப்ரேட்டர் வந்த உடனே ஃபஸ்ட்டு அந்த கொள்ளையில் கை வச்சாங்க. இன்கமிங் கால் ஃப்ரீன்னு ஒன்றும் பாதி பேர் சட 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 நீங்கள் வந்தான். அடுத்த பானம் என்ன விட்டோம்னா நாங்கள் நேஷ்னல் ரோமிங் ஃப்ரீன்ட்டோம். அது வரைக்கும் ரோமிங் சார்ஜின்னு தனியாக அது ஒன்று வாங்கிட்டு இருந்தாங்க.
ஸ்டேட் டு ஸ்டேட் போனா ரோமிங் சார்ஜஸ்.
ஆமாம், நேஷ்னல் ரோமிங்கை நாங்கள் ஃப்ரீ ஆக்கிட்டோம். அப்போ பார்த்தீங்கன்னா people were thronging our exchanges. இந்த அண்ணா ரோடு எக்ஸ்சேஞ்செல்லாம் இந்த நியூ ஃபில்ம் ஃபஸ்ட்டு டே ரிலீஸ்க்கு எப்படி சவுக்கு கட்டெல்லாம் கட்டி லைன், இப்போ அதே மாதிரி தான் இப்போ கூட்டம் அலமோதுது எல்லா இடத்துலையும். இப்போ ஜனங்க வந்து அப்படியே ஷிஃப்ட் ஆனாங்க. இது வந்து பெரிய ஷாக் ஆகிடுச்சு. எக்ஸிஸ்டிங் 7 வருஷமாக பிஸ்னஸை பிடிச்சிருந்த ப்ரைவேட் ஆப்ரேட்டர்ஸ்க்கு, ஓஹோ இவனை வந்து விட்டோம்னா இவன் லேசான ஆள் இல்லை. ஏன்னா எங்ககிட்ட ஹியூமன் ரிசோர்ஸ் அவங்கள விட பல மடங்கு இருக்குது. அவங்க 5000 பேர் வச்சுருந்தாங்கன்னா நாங்கள் 3 லட்சம் பேர் வச்சிட்ருக்குறோம். அவங்க வந்துட்டு பாதி இடங்களில் bsnl நெட்வொர்க்கை தான் பயன்படுத்துகிறாங்க.
bsnl டவரை தான் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு இப்போ லடாக், காஷ்மீர், நார்த் ஈஸ்ட், மேகாலயா, ஆசாம், இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமான டெரைன், நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதான் உங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அங்கே பண்ண. அங்கெல்லாம் அவங்க they use the BSNL infrastructure tower அது இது. அதே போல் இந்த உண்டு உண்டு.
அப்படி யூஸ் பண்ணலாமா கவர்மெண்ட்டுடைய போர்ட்டலை?
ஏன் இப்போல்லாம் டவர் ஷேரிங்கே இருக்குதே. அது வந்து இப்போ அது ஒரு பிஸ்னஸாகவே ஆக்கிட்டாங்களே. அப்போது ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் இந்த மாதிரி நக்சலைட் இன்ஃபெஸ்டட் ஏரியாஸ்லேயும் bsnl டவர்ஸ் வேர் எக்ஸிஸ்டிங். அப்போ அந்த டவரை இவங்க யூஸ் பண்ணுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இவனை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணாமல் விட்டோம்னா இவன் நம்மளை சாப்பிட்ருவான்றதால ஆல் அப்ரோச் the government. என்னங்க உங்கள் பையனை கொஞ்சம் அடக்கி வைங்க, அவன் ஃப்ரீயாக விட்டிங்கன்னா எங்களை சாப்பிட்ருவான். Always government will hear the industrialist. ஏன்னா எல்லாம் தேர்தல் நிதி, நன்கொடை, எலக்ட்ரோல் பாண்டு கொடுக்குற ஆளுங்க. bsnl என்ன கொடுக்கும்? கொடுத்தா மாட்டிக்குவாங்க. சிஏஜி இங்கேருந்து எடுக்க முடியாது. ஃபெசிலிட்டியை யூஸ் பண்ணலாமே ஒழிய பைசாலாம் வாங்க முடியாது. ஆக இந்த ஒரே பாலிடிக்ஸ் தான். நம்ம நண்பர்கள், நம்ம வெல் விஷஸ், நமக்கு பைசா படி அளக்கிறவன் அவன் கண்ணீர் விடுறான். அப்போ இவனை கொஞ்சம் அமுக்கு, பிரேக் அமுக்கு. அப்போ 3Gயோட நாங்கள் நின்றுட்டோம். 3Gன்றது தேர்ட் ஜென்ரேஷன் ஸ்பெக்ட்ரம். நாங்கள் இன்னமும் இந்தியா பூரா தேர்ட் ஜென்ரேஷன் ஸ்பெக்ட்ரத்தில் தான் மொபைல் கொடுத்துட்ருக்கோம். ஆனால் 2016 வந்த ரிலையன்ஸ்லேருந்து எல்லாரும் 4G 2016 ஆரம்பிச்சிட்டாங்க. 8 வருஷம் 7 வருஷம் கேப் ஆயிடுச்சு. இப்போ எங்களுக்கு கொடுக்குறேன்னு முடிவெடுத்து 4 வருஷம் ஆச்சு. 19ல் முடிவெடுத்தாங்க, கொடுத்தாங்க. கொடுக்கும்போது எங்களுக்கு ஒரு கண்டிஷனை போட்டாங்க. இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா, government is deliberate in delaying our advancement.
BSNL வந்து ஒரு மத்திய அரசாங்கத்தினுடைய முழுக்க முழுக்க அரசாங்கத்தினுடைய நிறுவனம். tata அப்படிங்கிறது ஒரு தனியார் நிறுவனம், கார்பரேட்னு எடுத்துக்கலாம். கார்பரேட் நிறுவனம் நிதி ஒதுக்கீடு செய்து 15,000 கோடி கிட்ட நிதி ஒதுக்கீடு செய்து தான் இங்கே வந்து BSNL 4G India முழுவதும் பண்ணணும் அப்படின்ற நிர்பந்தம் ஏதாவது இருக்கா?
அதாவதுங்க 4G 5G இந்த மாதிரி ஹை டெக்னாலஜி இப்போ ஏன் போய் இவங்க இது ஃப்ரான்ஸில் போய் ஏர்ஃபோர்ஸ் பிளேன் வாங்குறாங்க? எல்லாத்தையும் இங்கே வாங்க முடியாது. ஹைடெக் வந்து அமெரிக்காவில் தான் இருக்குது, ஜெர்மனில் தான் இருக்குது. ஸோ வெளிநாட்டிலேருந்து பொருள் வாங்கிறது தவிர்க்கவே முடியாது. இப்போ எங்களுக்கு முன்னால் 5Gக்கு போன ரிலையன்ஸு, ஏர்டெல்லாம், ஹுவாவே, இந்த மாதிரி கொரியன் கம்பெனி, ஃப்ரான்ஸு, ஜெர்மன், இந்த மாதிரி ஃபாரின் கம்பெனிஸ் டெக்னாலஜியை தான் வாங்கி எக்யூப்மெண்ட்லாம் வச்சுருக்காங்க. இப்போ எங்களுக்கு போகும்போது மட்டும் ஒரு பிரேக் போட்டாங்க, ஆத்ம நிர்பார். அதாவது இந்தியாவிலேயே உருவாகிற 4Gயை நீங்கள் பயன்படுத்தணும். அது அந்த கண்டிஷன் மற்றவங்களுக்கு இல்லை. இப்போ tata கன்சல்டன்சி சர்வீஸோடு நாங்கள் டைஅப் போட்டு 1,00,000 சைட்டு இந்தியா பூரா 4G towers போடணும்னு போட்டோம். ஆனால் அதில் ஒரு அட்வான்டேஜ் எங்களுக்கு என்னென்னா, மற்றவங்கெல்லாம் 4Gலேருந்து 5G போகிறதுக்கு திருப்பி அதுக்கு ஒரு ப்ரொசீஜர், அதுக்கு தனியாக ஆப்டிக் ஃபைபர் கேபிள், அதுக்கு தனியாக ஸ்பெக்ட்ரம் அல்லவா. இப்போ எங்களுக்கு அப்படி இல்லைங்க. எங்களுக்கு வந்து இப்போ 4G போடுறோம் இல்லையா, எங்கள் டெக்னாலஜி எப்படின்னா, நாங்கள் வந்து ஒரு 6 மாதத்துக்குள்ளே சாஃப்ட்வேர் அப்கிரேடேஷன்லேயே 5Gக்கு மாறிடும். அதாவது எங்களது வந்து கன்வெர்ட்டபிள், 4G வந்து 5Gயாக கன்வெர்ட் ஆகிடும். அது ஒரு அட்வான்டேஜ் எங்களுக்கு இந்த tata கன்சல்ட் சர்வீஸில் இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்து ஒரு 50% ஜாப் டன்.
கிட்டத்தட்ட 20-25 நாட்கள்ல 1.5 லட்சம் மக்கள் வந்து bsnl வாடிக்கையாளர்களா மாறி இருக்காங்க அப்படிங்கிறது. இந்த சடன் கிரவுட் புல் அப்படிங்கிறது bsnl network down ஆகுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
இல்லை, 1.5 லட்சம்னு என்ன கணக்கை சொல்கிறீங்க?
இல்ல ஒரு குத்து மதிப்பா சொல்றேன் நான்.
குத்து மதிப்பாக இல்லை, நான் சொல்கிறேன். அதாவது இவங்க ஜூலை 4ஆம் தேதி 3ஆம் தேதி கட்டண உயர்வை அறிவித்தாங்க. யார்? ரிலையன்ஸ் ஜியோ. ஜூலை 4ஆம் தேதி 3 அறிவித்தாங்க. 4ஆம் தேதி airtel, வோடாஃபோன், Vi அவங்க அறிவித்தாங்க. அன்னையிலிருந்து per day lakhs of connections.
நான் சென்னையில மட்டும் சொல்றேன். இந்த 20 நாட்கள்ல சென்னையில மட்டும்.
இல்லை, நான் சொல்கிறது இந்தியாவில். அப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து டெல்லி கார்ப்பரேட் ஆஃபீஸில் இருந்தேன் 18ஆம் தேதி. அதனால் சொல்கிறேன் ஆத்தென்டிக்காக 2,93,000 பேர் அன்றைக்கி கிராஸ் ஓவர் ஆனாங்க, அன்றைக்கி ஒரு டேயில் மட்டும். ஸோ இது ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு வேரி ஆகுது, லேக்ஸில் தான். இப்போ என்னுடைய எஸ்டிமேட் என்னென்னா, அதாவது இந்த ஃபோர்ட் நைட் 4லேருந்து ஜூலை 4லேருந்து இன்றைக்கி ஒரு 25 இருக்கு இல்லையா, இந்த ஒரு 20-21 டேஸில் we have earned more than a crore new additions. Crore. கேரளாவில் தான் எங்களுக்கு அதிகமான வளர்ச்சி கிடைச்சிருக்குது. அப்போ இது இன்னும் தொடருது. இப்போ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு வழியில் வராங்க. ஒன்று எம்என்பியில் வராங்க, ஏன்னா அவங்க நம்பரை ரீட்டைன் பண்ணணுன்ற தேவை இருக்கிறவங்க. சாதாரண ஆட்களுக்கு தொலைச்சி தலையை தூக்கி போட்டுட்டு நியூ சிம்மு கொடுத்துங்க bsnl வாங்கிக்கிறாங்க. நாங்கள் 5G சிம்மை இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா 4Gலேருந்து எங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கன்வர்ஷன் ஆகிடும். இது எல்லாம் வந்துங்க 4G இந்த வருஷம் எண்டுக்குள்ளே முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் ஒரு 6 months 7 months, அதாவது half year of 2025 we will be in 5G. எங்கள் புது சிஎம்டி மிஸ்டர் ரவி வந்திருக்கார் இல்லையா, ஒரு 2 வீக்ஸ் ஆச்சு. அவர் என்ன சொல்கிறாருன்னா ரெண்டு விஷயம் சொல்கிறாரு. ஒன்று, மார்க்கெட் ஷேரை இப்போ இருக்கிற இந்த 9%லேருந்து 25%ஆக உயர்த்தணும் நம்ம. அப்போ தான் ஒரு எஃபெக்டிவ் காம்படிஷன், இல்லைன்னா ஆல்சோ ரன் கேட்டகரி மாதிரி தான் இருக்குது. அதனால் 25% நம்ம கொண்டு போகணும். அப்படின்னா எங்கேருந்து இருப்பீங்க? புதுசாக ஒன்றும் வர முடியாது. 100 பேர் இருக்கான்னா ஏற்கனவே 75 பேர் ரிலையன்ஸுக்கிட்டே ஏர்டெல்கிட்டே இருக்கான். ஒரு 10-15 பேர் விஐயில் இருக்கான். எங்ககிட்ட ஒரு 9-10 பேர் இருக்காங்க. அப்போ அதர்ஸ் கிட்டேருந்து தான் நாங்கள் பிடுங்கணும். அப்போ அந்த வேலையை செய்யணும்னு சொன்னால் நம்ம அதுக்கேற்ற மாதிரி வேலை பண்ணணும்னு அவர் தெளிவாக ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி வேலையை தொடங்கி செய்கிறாரு. அடுத்தது இந்த 4G இதனுடைய பெனட்ரேஷன். மூணாவது காஸ்ட் எஃபெக்டிவ். சாதாரண ஆட்கள் பார்க்குறான் இல்லையா? இப்போ பட்டன் டெலிஃபோன் வச்சிட்டு இருக்கிறவனுக்கும் நீங்கள் 5Gக்காக நாங்கள் விலையை உயர்த்துறோம்னா அக்கிரமம் இல்லைங்களா? இப்போ
ஆமா, அப்படிதானே ஒரு பேச்சு இருந்துச்சு. bsnl வச்சிருக்கவங்க எல்லாருமே பட்டன் ஃபோன்ல மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். bsnl ஏன்னா எங்கேயுமே நெட்வொர்க் கிடைக்காது. நம்ம சிட்டிக்குள்ள இருக்கணும் அப்படின்னா நமக்கு ஓரளவுக்கு கிடைக்கும். வெளியே எங்கேயாச்சும் போகணும்னா airtel, jio மாதிரியான நெட்வொர்க் தான் நமக்கு கிடைக்கும். bsnl ஒரு பாயிண்ட் கூட காட்டாதுன்ற பேச்சுக்கள் தானே இருந்துச்சு.
அதெல்லாம் பேச்சுங்க. நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் ரயில் லைனு, நேஷ்னல் ஹைவே, மலை, இந்த மாதிரி neglected areas, north east, Kashmir, எங்கே போனாலும் கிடைக்கக்கூடிய, அதாவது ரெண்டு வித்தியாசம் நீங்கள் பார்க்கணும். Signal கிடைக்காதுன்றது வேற, ஸ்பீடு இருக்காதுன்றது வேற. ஸ்பீடு கண்டிப்பாக இருக்காது கம்பேரபிளி. ஏன்னா அவங்க 4th gear 5th கியரில் போகிறாங்க. நான் நேஷ்னல் ஹைவேல போனால் கூட 3rd கியரில் தான் போகிறேன். How can I compete with them equally? என்னை 5th கியரில் போக விடுங்க, அப்போ நான் முதலாளாக போய் நிற்பேன்.
ஸோ அப்போ நெட்வொர்க் இஷ்யூ கிடையாது, ஸ்பீடு தான் இஷ்யூ.
ஆமாம், speed is the issue, culprit is the speed. இப்படி ஸ்பீடு வராமல் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறது கவர்மெண்ட். மக்களுக்கு இந்த உண்மை தெரியணும்.
இல்ல அதுதான் கேட்கிறேன். இப்ப இன்னைக்கு வந்து மக்கள் எல்லாருமே bsnl நோக்கி படையெடுக்கிறாங்கல்ல. இப்படி ஒட்டு மொத்தமா லட்சக்கணக்கான மக்கள் bsnl நோக்கி போகும்போது அங்க இதை வச்சு
கோடிக்கணக்கான, சின்ன திருத்தம், கோடிக்கணக்கான.
நிச்சயமா இத்தனை பேர் மக்கள் வந்து மொத்தமா அங்க bsnl நோக்கி போறாங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல இந்த கிரௌடே கிட்டத்தட்ட நெட்வொர்க் ஃபால் ஆகுறதுக்கோ டவுன் ஆகுறதுக்கோ வாய்ப்பு ஏதாவது இருக்கா?
நீங்கள் கேட்குறது ஒரு நியாயமான கேள்வி. இப்போது நாங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே சிஎஸ்சி கஸ்டமர் சர்வீஸ் சென்டர்னு வச்சுருந்தோம். ஈஸிலி ஆக்சசபிள், எங்கே வேணாலும் எந்த எக்ஸ்சேஞ்ச் போனாலும் பார்க்கலாம், வாங்கலாம், பிடிக்கலாம். ஆனால் இந்த விஆர்எஸ்ன்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து 2020 சுமார் 88,000 பேரை வெளியே அனுப்பிச்சிட்டாங்க, ஆள் அதிகமாக இருக்காங்கன்ட்டு. இப்போ அதுவே எங்களுக்கு எங்கன்னா இப்போ ஆட்கள் குறைவாகிட்டாங்க. இப்போ 2 பேர் உட்காந்துட்டு இருக்காங்க, 100 பேர் வந்து விழறாங்க. சிம் கொடுக்க முடியல எங்களால்.
என்னையா இது, நாங்கள் வந்திருக்கிறோன்னா அவங்களுக்கு ரியாலிட்டி புரியல. இங்கே இருக்கிற ஒரு 2 பேர் திடீர்னு வந்து ஒரு ஸ்பர்ட் ஆச்சுன்னா 100 பேர் வந்தாங்கன்னா அந்த 100 பேருக்கும் எங்களால் சர்வீஸ் பண்ண முடியல. Yesterday I have already discussed with our management. இப்போ இந்த மாறிய சூழ்நிலையில் we have to strengthen our CSC. நான் சிஎம்டி சாரை மீட் பண்ணும்போது கூட 18ஆம் தேதி டெல்லியில் அவர்கிட்ட இதை தான் நான் சொன்னேன். We welcome 25% market share increase பண்ணோன்றது realisable, அது ஒன்றும் அம்பிஷியஸ் கிடையாது, பண்ணலாம். ஆனால் அதுக்கு முன்னால் இந்த இதை சிஎஸ்சி எல்லாம் கொஞ்சம் நீங்கள் ரீவாம்ப் பண்ணணும். ஏன்னா ஆட்கள் வந்து குவிகிறாங்க. அப்போவே எங்களுக்கு வந்துடுச்சு, ஆட்கள் வராங்க, எங்களால் அவங்களுக்கு சர்வீஸ் பண்ண முடியல. அப்போ திருப்பி கெட்ட பேர் வரும், புரியுதுங்களா? அதே போல் திடீர்னு டிராஃபிக் சர்ஜ் ஆச்சுன்னு வச்சிங்களா, any system will break down. உடனே பார்த்தீங்களா நாங்கள் சொன்னோம் இல்லைன்னு இவங்க ஆரம்பிப்பாங்க. பட் என்ன காரணத்தை கொண்டாலும் ஜனங்க திரும்பி போக போகிறது இல்லைங்க. ஏன் தெரியுங்களா? என்ன காரணத்துக்காக இவங்க கட்டண உயர்வு சொல்கிறாங்க? நாங்கள் 5G சர்வீஸில் எக்கச்சக்கமாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்றாங்க. எல்லாருக்கும் 5G கொடுக்குறாங்களா இவங்க? இல்லை. 2 GB ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணுறவனுக்கு தான் 5G கொடுக்குறாங்க. அது ஆல்மோஸ்ட் 25% கஸ்டமர்ஸ் தான். நீங்கள் அவங்ககிட்ட காசை வாங்கினீங்கன்னா பரவாயில்ல, பாவம் அந்த பட்டன் டைப் டெலிஃபோன்காரன் உள்பட வாங்குறீங்களா? இப்போ இன்றைக்கும் BSNL 107 ரூபா மினிமம் பேக்கேஜ் இருக்குது. அன்லிமிட்டட் கால் 1 GB நாங்கள் கொடுக்குறோம். இப்போ 300 ரூபாய் ஆக்கிட்டாங்களா? எப்படி அஃபோர்டபுளாக இருக்க முடியும்? சாதாரண ஆட்கள் கேட்டால் என்ன சொல்கிறாங்க? ட்ராயை பற்றி நான் ஒன்றுமே சொல்ல முடியாது. It was a regulator, but it acts like a ஒரு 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 பார்ட்டியோடைய வக்கீல் மாதிரி அவங்க ஆக்ட் பண்ணுறாங்க. தப்பு. நியூட்ரலாக இருக்கணும், ரெஃப்ரியாக இருக்கணும். 4-5 டீம்னா ரெஃப்ரியாக இருக்க வேண்டிய ஆள் he justifies TRAI. இல்லை இல்லை, அவங்க கடைசியாக விலைவாசி கட்டணத்தை ஏற்றி 2 வருஷம் ஆச்சு, அதனால் இப்போ தான் ஏற்றிருக்காங்க, பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. 5000 கோடி செலவு பண்ணி ambani கல்யாணம் நடத்தி இருக்கிறாரு.
இல்ல, அது நிறைய ட்ரெண்ட் ஆச்சு மீம்ஸ்லலாம், அதனாலதான் விலை ஏத்திட்டாங்க அப்படின்ட்டு.
அதுக்கு மொய்யெல்லாம் ஆமாம் பயங்கரமாக மீம்ஸு. இல்லை அதனால் இல்லைங்க, அவங்க வந்து மொனாப்பலைஸ் பண்ணிட்டாங்க.
இல்ல, அப்படி மீம்ஸ் ட்ரெண்ட் ஆச்சுன்னு சொல்றேன்.
இல்லை அது ஒரு காரணம். பட்டு மொனப்பலைஸ் பண்ணுறாங்க. இப்போ கார்டலைசேஷன் பண்ணக்கூடாது இல்லைங்களா? இது எப்படி நடக்குது? நிறைய ஆப்ரேட்டர் இருந்தாங்க 2016இல், எனக்கு தெரிஞ்சு 18-20 ஆப்ரேட்டர் இருந்தாங்க. ரிலையன்ஸ் உள்ளே பூந்து எல்லாரையும் காலி பண்ணாங்க. எப்படி காலி பண்ணாங்க? ஃப்ரீ ஃப்ரீ 3 மாதம் ஃப்ரீ. எல்லாமே பார்த்திங்கன்னா விதி மீறல், அன்எத்திக்கல் பிஸ்னஸ் ப்ராக்டிஸ். பட்டு யார் கேட்கறது? கேட்குற இடத்துல தான் இவங்க எல்லாத்துக்கும் போய் பாண்டு கொடுத்துட்டாங்களே.
அப்போது எல்லாரையும் துரத்தி விட்டுட்டு நான் தான் இனினா நான் சொல்கிற வேலை தான் ஆரம்பித்தாங்க. ஃப்ரீன்றலேருந்து மேக்சிமத்துக்கு வந்துட்டாங்க இப்போ பார்த்தீங்களா?
இல்ல, இப்ப BSNLலயும் 5G அப்படின்ற ஒரு விஷயம் இன்னும் கூடிய விரைவில் வரப்போகுது அப்படின்னா, அது வந்தா BSNLலயும் டரிஃப் பிளான்ஸ்லாம் விலை உயர வாய்ப்பு இருக்கா?
இல்லை ஏன் அது அப்போ தான் பேச முடியுங்க ஹைப்பத்தட்டிக்கலாக. ஆனால் என்ன விலை வாசி வந்தாலும் bsnl கட்டுப்படி ஆகிற விலை தான் இருக்கும். அதாவது எங்கள் சிஎம்டி இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, 5Gயை ஆகஸ்ட் 15 அன்னைக்கு, நம்ம சுதந்திர தினத்தை அன்னைக்கு இந்தியாவில் ஒரு 5 சென்டரில் நான் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்றார். You are so confident. நீங்கள் கேட்கலாம் 4Gயே ஃபுல்லாக வரலாமா? ஆனால் 4G வந்த இடங்கள் இருக்குல்ல, 40-50 கவரேஜ் இருக்குல்ல, அங்கே 6 மாதத்துக்கு மேலே 4G இருக்குல்ல. அப்போ இந்த சாஃப்ட்வேர் அப்கிரேடேஷனில் நாங்கள் 5G ஆக்கிடலாமா அந்த இடங்கள்ல? அப்போ அவர் ஒரு 5 இடத்துல நான் 5Gயே கொடுக்க போகிறேன்றார் இந்த ஆகஸ்ட் 15. அப்போது 2025ன்றது ஒரு மிகப்பெரிய டர்னிங் பாயிண்ட்டாக BSNLக்கும் இந்தியன் டெலிகாம் கஸ்டமர்ஸ்க்கும் இருக்க போகுது. இன்னொன்று அது அன்கன்ஃபார்ம்டு தான், பட் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆகிடும். இப்போ Elon Musk இருக்கார் இல்லையா, டெஸ்லா, அவர் வந்து ஸ்டார்லிங்க்குன்னு ஒரு கம்பெனி வச்சுருக்கார். It deals with satellite communication. இப்போ அவங்க வந்து இந்தியாவில் வர்றதுக்கு கவர்மெண்ட் அப்ரூவல் கொடுத்துருக்கிறதா ஒரு அன்கன்ஃபார்ம் நியூஸ். அப்படி வந்துட்டாங்கன்னா அவங்க அநேகமாக tie up with only Tata, Elon மாஸ்குடைய Starlink, BSNL, இந்த 3 பேரும் சேர்ந்தாங்கன்னா அநேகம் மற்றவங்க மிகப்பெரிய காம்படிஷன் இப்போ தான் பார்க்க போகிறாங்க. சரியான போட்டி சபாஸ். அப்போ தான் ரிலையன்ஸ் ஜியோ ஏர்டெல்லாம் பார்க்க போகிறாங்க. ஏன்னா அது காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும். Satellite வழியாக டேட்டா டைரெக்டாக வர்றதால உங்களுக்கு வந்து hilly area, inaccessible area, remote corners எல்லா இடத்துக்கும் நாங்கள் அதை கொடுக்க முடியும். ரெண்டாவது, bsnl கிட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, நெட்வொர்க் இருக்குது, ஹியூமன் ரிசோர்ஸ் இருக்குது. tata கிட்ட டெக்னாலஜி, அந்த பிஸ்னஸ் ஐடியா இருக்குது. Elon Musk அப்டேட் டெக்னாலஜி வச்சுருக்கார், Satellite technology. அப்போ எல்லாரும் கை கோக்கும்போது அப்போ தான் போட்டி. அதாவது நியாயமான போட்டினா BSNL will be the sure winner. BSNL ஜெயிக்குதுன்னா customer is வின்னிங்னு அர்த்தம். ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வந்தது. பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிவு. எப்போவுமே தேர்தல் முடிஞ்ச உடனே பெட்ரோல் விலை ஏற்றுவாங்க, அந்த வாக்குப்பதிவு முடிஞ்ச உடனே. இப்போ இதில் ஜூன் 4 தேர்தல் முடிவும் வந்து கரெக்டாக ஒரு மாதம் கழிச்சு ஜூலை 3ஆம் தேதி கட்டண உயர்வு. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. எப்போ ஏற்றணுன்றத முடிவு வந்து கவர்மெண்ட் Signal கொடுக்குறாங்க, இவங்க செஞ்சிட்டாங்க. இல்லை என்ன சொல்கிறாங்கன்னா எல்லாரும் இந்தியாவில் இத்தனைக்கு அப்புறமும் சீப்பஸ்ட் டேட்டா வேர்ல்டுலேயே இந்த அளவுக்கு சீப்பாக டேட்டா இல்லைன்றாங்க, உண்மைதான். ஆனால் எப்படி கம்பேர் பண்ணுவீங்க? இந்தியாவில் தனிநபர் வருமானம் இந்தியா உலகத்தில் அமெரிக்காவில் இருக்க மாதிரி இருக்கா? இப்போ இந்தியாவில் சாமானிய மக்கள் சம்பளம் இங்கே எப்படி இருக்குது கம்பேர் பண்ணலாமா? ஜப்பானில் எவ்வளோ சம்பளம் வாங்குறான், ஒரு ஹவருக்கு எத்தனை டாலர் வாங்குறான், இதெல்லாம் கம்பேர் பண்ணுறதே தப்பு. இந்தியாவில் இருக்க மக்களுடைய வாங்கும் திறன், அவங்களுக்கு என்ன தேவை. பல பேருக்கு 2G, அது 2 GBலாம் தேவையே இல்லை ஒரு நாளைக்கு. நம்மக்கிட்ட இருக்கிற ஆட்கள் ஒரு 40% வந்து ஆவரேஜ் கன்சியூமர்ஸ், ஒரு 10 to 15 தாங்க வந்து ரொம்ப ஹை எண்டு கஸ்டமர்ஸ். அவங்களுக்கு தான் 5G தேவை, ஒரு நாளைக்கு 3 GB தேவை, ஆன்லைன்லேயே வாழ்க்கை நடத்துவாங்க, டேட்டாலேயே மூழ்கிட்டு இருப்பாங்க. பட் சாதாரண ஆட்கள் ஃபேஸ்புக் பார்ப்பான், வாட்ஸ்அப் பார்ப்பான், இன்ஸ்டாகிராம், இமெயிலு, இவனுக்கு வந்து அது ஒன்றும் 5Gலாம் தேவையில்லை. என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், 5G வந்து நம்ம நாட்டில் வந்து சாதாரண ஆளுக்கு தேவையே இல்லை அந்த ஸ்பீடு. ஏன்னா இந்த 4Gயே ஃபுல்லாக கிடச்சிதுன்னா எல்லா இடத்துலையும் எல்லா தேவையும் பூர்த்தி ஆகிடும்.
இந்தியன் 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.